வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு ஆறு வகையான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான ஆறு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணியில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நீளமாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இதுக்குள்ளே ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம், அதே மாதிரி ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு, நாலு பாதாம், கொஞ்சமாக ஒரு இது வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பூண்டு பல், இது பொடி பூண்டு பல்லாக இருக்குது, அதனால் நான் வந்து இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி எடுத்துருக்கேன். அதே மாதிரி சின்ன துண்டாக ஒரு இஞ்சி, பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இஞ்சி பூண்டு வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பாதாம் முந்திரிலாம் உங்களோட விருப்பம் தான், சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா திக்னஸாகவும் கிடைக்கும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும் பச்சை வாசனை போக. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போக நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து கறி குழம்புக்கு தனியாக அரைச்சி வச்சுருக்க பொடி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா வீட்டில் வந்து நீங்கள் எது வச்சுருக்கீங்களோ, குழம்பு வைக்கிறதுக்கு எது பயன்படுத்துகிறீங்களோ அந்த தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த பொடியை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையில் விற்கிற மட்டன் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக குழம்பு தூளோட எக்ஸ்ட்ரா மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதில் ஒரு மூணு தக்காளி, மீடியம் சைஸாக மூணு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது ஓரம்லாம். இந்த ஸ்டேஜில் மீல் மேக்கர் வந்து ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியில் நல்லா ஒரு அரை மணி நேரம் உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு புழிஞ்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். பொடி சோயா சங்க்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதனால் மீடியம் சைஸாக ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மசாலாவோட பிரட்டி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இல்லாமையும் பண்ணலாம்.
இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் சோயா சங்க்ஸ்லேருந்து தண்ணி விட்டு வரும். அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் க எப்பயும் போல் வச்சிங்கன்னா அப்புறம் ரொம்ப தண்ணியாக போயிடும். அதுலேருந்து தண்ணி விட்டு வரையில. அதனால் வைக்கையிலே கொஞ்சம் நல்லா கெட்டியாக வச்சுக்கோங்க. ஒரு வேளை வெந்ததுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு நாலு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு சூப்பராக வந்துருச்சு. மட்டன் குழம்பு கூட தோற்று போகிற அந்த அளவுக்கு வாசனை சூப்பராக வந்துகிட்டு இருக்குது. நல்ல திக்னஸாக இருக்குது. இப்போ இது வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சோம்பு, கசகசா இது மூணும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் இல்லாமையும் இப்படியே நீங்கள் சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். தேங்காய் ஊற்றுனீங்கன்னா சுவை வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா திக்னஸாகவே தான் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே சுடுதண்ணி வந்து சூடு பண்ணது இருக்குது, அதனால கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மீடியமான ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப ஹையில் கொதிக்க விட வேணாம், தேங்காய் வந்து திரிஞ்சு போயிடும். அதனால் மீடியமான ஃப்ளேமில் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கையிலேயே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி வந்து மேலே அப்படியே அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ளேவர் வந்து நல்லா கொடுக்கும். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மிலே விட்டுட்டேன். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரிஜினல் மட்டன் குழம்பு மாதிரியே இருக்குது பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். எப்பயும் போல் வைக்காமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவும் ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். சோம்பு, கல்பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனைஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது சேர்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். நான் எப்போயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக அரைச்சி வச்சுருப்பேன், அதனால் தனியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அப்பைக்கப்போ அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பத்து சின்ன வெங்காயமும் இஞ்சி பூண்டையும் சேர்த்தே நீங்கள் அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போக மீடியமான ஃப்ளேமில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ வந்து குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்புத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஸோ நான் நார்மலாக எவ்வளோ சேர்ப்பேனோ அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எப்பயும் குழம்புக்கு எவ்வளோ சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம்னா நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும், சீக்கிரமாகவே பச்சை வாசனை போயிடும் குழம்பு. இப்போ ஒரு மூணு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் விட்டு வருது. இந்த ஸ்டேஜில் முள்ளங்கி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடணும், இல்லைன்னா முள்ளங்கி வந்து பச்சை வாடை அடிக்கும். அது கூடவே ஒரு முருங்கைக்காவும் ஒரு உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கேன். இது மூணுமே நம்ம இந்த மாதிரி மசாலா கறி மசாலா போட்டு வைக்கும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, நல்லா எடுத்து கொடுக்கும். முருங்கைக்காயும் சரி உருளைக்கிழங்கும் சரி நல்லா க ஒரு கறி குழம்பு சாப்பிட்ட மாதிரி எடுத்து கொடுக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். இது கூட வேறு எதுவும் சேர்க்குறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை சேர்க்குறதுனா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கருப்பு இல்லை வெள்ளை எதுனாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தான் முருங்கைக்காயிலெல்லாம் உப்பு பிடிக்கும். அப்படியே விட்டுறலாம். நல்லா சூடு ஏறி நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். முள்ளங்கி முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டிங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டுட்டு திக்னஸ் பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக தான் இருக்குது. விசில் விட்டு வரும்போது கரெக்டாக வரும். கொஞ்சம் வத்தி வரும்போது கரெக்டாக வந்துடும். அடுத்து தேங்காய் கசகசாலாம் அரைச்சி ஊற்றுவோம், அப்போதைக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு நாலு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ அதுக்குள்ளே ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், கால் டீஸ்பூன் போல் கசகசா, கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து முந்திரி பருப்பு போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம்.
இப்போ விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு. குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து இவ்வளோக்கு குழம்பு வச்சுருந்தோம், நல்லா வத்திருச்சு பாருங்கள், கொஞ்சம் வத்தி இருக்குது. இப்போ நம்ம வந்து தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்க விட்டுரும். நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு சிம்மிலே விட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான முள்ளங்கி கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, ஊத்தப்பம், சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாம் அசந்துருவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இது கூடவே இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா தோல் வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி கட் பண்ண சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. இப்போ அதே கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடவே விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி காஞ்ச மிளகாய் ஒரு நாலு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் அதிகமாகவும் தனியாத்தூள் கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். சோம்புத்தூள் சேர்த்தோம்னா அந்த மீன் குழம்பு ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். அதுக்காக சோம்புத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம்.
மீடியமான ஃப்ளேமில் பொடியை சேர்த்து வதக்கிட்டு அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் புளித்தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. திக்காக வேணும்னா நீங்கள் கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். காரம் புளிப்பு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். மூடி வச்சிடலாம். நல்லா திக்காகி வரட்டும். இப்போ நம்மளோட குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அருமையான ஒரு saiva meen kulambu ரெடி ஆயிடுச்சு. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அஞ்சு பாதாம் ஊற வச்சதை சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் சோம்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக நீளமாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். முள்ளங்கி லேசாக வதங்கினது மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குருமாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ முள்ளங்கி தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ரெண்டு உருளைக்கிழங்கு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம்.
இதையும் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ அதை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஓப்பன் பண்ணையில் நல்ல வாசனை வருது. முள்ளங்கியெல்லாம் நல்லா வதக்குனதுனால அந்த பச்சை வாடை இல்லை, சூப்பராக இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு முள்ளங்கி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஸோ இது வந்து இட்லி, தோசை, ஊத்தப்பம், சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கு. இது வந்து நம்ம குருமா குழம்பு மாதிரி தான் வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இது ஆறுச்சுன்னா உங்களுக்கு கரெக்டான ஸ்டேஜில் வந்துடும். அவ்வளோதான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குருமா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக கடலைப்பருப்பு. இது வந்து நான் எல்லா பருப்பும் போட்டிருக்கேன், கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ நீங்கள் வந்து வெறும் பாசிப்பருப்பு மட்டும் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இது நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வெந்ததுக்கப்புறம் நம்ம கடையை தான் போடுறோம். அதனால் நான் எல்லாமே கொஞ்சம் முழுசாகவே சேர்த்துட்டேன். இப்போ இதில் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சாம்பார் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம கீரை சேர்த்துக்கலாம். நான் வந்து பருப்பு கீரை எடுத்திருக்கேன். இது வந்து பசலைக்கீரை, பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கைப்பிடி, அதாவது அழுத்தி பிடிச்சோம்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வரும், கொஞ்சம் தான் இருக்கும். இதை வந்து நான் அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் பிளெண்டர் வச்சு கடைய போகிறேன். அதனால் நான் வந்து அப்படியே முழுசாகவே சேர்த்துட்டேன். உங்கள்கிட்ட பிளெண்டர் இல்லை, மத்து வச்சு தான் கடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கழுவக்கூடாது. இப்போ இது வந்து கொதிக்கட்டும். இப்போ கீரை வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி விட்டுக்கலாம். கடைஞ்சிட்டு கடைசியாக தாளித்து விட்டுக்கலாம். வெந்துருச்சுன்னா அப்படியே சுருங்கிரும்.
இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு கொஞ்சம் ஆறட்டும். நான் வந்து பிளெண்டரில் வந்து நான் அதை மசிக்க போகிறேன். நீங்கள் மத்து வச்சுருந்தீங்கன்னா தண்ணியை இருத்துட்டு மசிச்சு விட்டுக்கோங்க. கீரையை வந்து நசுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்தது தெரியும். அந்த மாதிரி நல்லா வெந்துருச்சுன்னா அமர்த்திட்டு அதை மசிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே பிளெண்டர் வச்சு மசிச்சு விட்டுட்டேன். ரொம்பவும் நைஸாக அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி அப்படியே திரி திரியாக இருந்துச்சுன்னா தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு தாளிக்கிற பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். இது இல்லைன்னா நீங்கள் கடுகு, சீரகம், உளுந்து, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து கொஞ்சம் நச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதிலே பூண்டு இருக்குங்கிறதுனால நான் சேர்க்கலை. இல்லை ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எல்லாமே இதில் இருக்கும். பெருங்காயம் எல்லாமே போட்டு தான் இதில் வந்து நம்ம செஞ்சுருப்பாங்க. அதனால் நம்ம எதுவும் போடணுங்கிற அவசியம் கிடையாது. கீரை கூட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி தாளிப்பு வடகம் சேர்த்தோம்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இந்த கடைஞ்சி வச்சுருக்கிற இந்த கூட்டில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான பருப்பு கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பாசி பருப்பு எல்லா பருப்பும் போட்டு ஒரு ஹெல்த்தியான கூட்டு சூப்பராக இருக்குங்க. தாளிப்பு வடகம் போட்டு தாளிச்சதுனால நல்ல ஃப்ளேவராக இருக்குது. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் அன்றைக்கி எதுவுமே யூஸ் பண்ணலை, வெறும் பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு பேன் எடுத்துக்கலாம். அது குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே ஒரு அஞ்சாறு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். வரமிளகா நல்லா வறுபட்டுருச்சு. இதில் வந்து ஒரு பத்து பூண்டு பல் பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெந்ததுக்கப்புறம் கடைய போகிறோம், அதனால் முழுசாகவே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்கிருச்சு, நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா வரமிளகா சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அப்புறம் ரொம்ப காரமாயிரும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா தக்காளி மசாலா எல்லாம் மிளகாத்தூள் எல்லாமே நம்ம வதக்கியிருக்கோம். பச்சை தண்ணி ஊற்றினோம்னா டேஸ்ட்டு மாறிடும். அதனால் நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு நாலு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம கடைஞ்சி விட்டுக்கலாம். நான் தண்ணி அதிகமாக ஊற்றலை, அதனால் கரெக்டான அளவில் தான் இருக்குது. தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணியை இருத்துட்டு இதை வந்து நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. மத்து இருந்தால் மத்து வச்சு கடந்து கடைஞ்சிக்கோங்க. நான் வந்து பிளெண்டர் வச்சு கடையிறேன். இது வந்து ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை கடைஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கடைஞ்சிட்டேன். இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து சூடான தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இட்லிக்கு வைக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இது கொதிக்கவும் நம்ம அமர்த்திடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அமர்த்திடலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அமர்த்திடலாம். அவ்வளோதான். இது வந்து திக்னஸ் கரெக்டாக இருக்குது. ரொம்பவும் தண்ணி ஊற்றிடாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.